Hi hello எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோ ஃபுல்லா ஓட்டி விடாம பார்க்க முயற்சி பண்ணுங்க. நம்ம இந்த சேனல்ல பேச்சு வாக்குல Basic English பாக்குறோங்க. ஆமாங்க, Basic English தான் பாக்குறோம். English பேசணும்னாலே நம்மளுக்கு வந்து கிராமர் மேல லைட்டா ஒரு பயம் வருது இல்ல, அந்த கிராமரை வந்து நம்ம கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுப்போம். பேச்சு வாக்கில் நடைமுறை வாக்குல சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். வாங்க லெசனுக்கு போகலாம். உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்துடும். இதுக்கப்புறம் இப்போ English ல வந்து பொதுவா இந்த இஸ், ஆமு, ஆறு, வாசு, வேறு, இந்த will be இதெல்லாம் எதனால எதுக்கு யூஸ் பண்றாங்க, அதோட அமைப்பு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்களுக்கு ஒரு இதுக்கு பிறகு நீங்களே சின்ன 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 சென்டென்ஸ் கேள்வி பேசலாம், அதுல அதை பயன்படுத்தி கேள்வி கேட்கலாம் ஆங்கிலத்துல. சரிங்களா? இப்ப வந்து மூணு விஷயத்த நான் வச்சுங்க. இருக்கிறது, இருந்தது, இருக்கும். இப்ப இருக்கிறதுனா இஸ், ஆமு, ஆறு, அதை நான் வச்சுங்க. இருந்ததுன்னா வாசும் வேறு, இதை நான் வச்சுங்க. இருக்கும்னா will be நான் வச்சுங்க. இது மூணையும் எல்லாம் ஃபர்ஸ்ட் பூர்வம் நல்லா நான் வச்சுங்க. இருக்கிறது, இருந்தது, இருக்கும். சரிங்களா? இப்ப வந்து எதுக்கு வந்து இஸ், ஆம், ஆறு போட போறோம்னு பார்க்க, இருக்கிறதுங்கிறத பாக்குறோம். எதுக்கு இஸ், ஆம், ஆறுன்னு பார்க்க போறோம். இருக்கிறதுனா மூணே மூணு தான் சொன்னேன்ல. இப்ப ஐக்கு வந்து ஆமுங்க, ஹி ஷீட்டுக்கு is, you we தேவுக்கு ஆறு. இது மூணு இருக்கிறதுங்கிறதுல குறிக்குதுங்க. அடுத்தது இருந்தது அப்படின்னா என்ன வரணும்னா வாசும் வேறும் நான் வரணும். இருந்ததுன்னா என்ன வரணும்? வாசும் வேறு நான் வரணும். அப்ப வந்து ஹி ஷீட்டுக்கு வாசும் you we தேவுக்கு வேறு நான் வரப்போகுது. உங்களுக்கு புரியுதுங்களா? சப்ஜெக்டை பொறுத்து வாசு போடுறோமா வேறு போடுறோமா முடிவு பண்ணணும். இருந்ததுன்னா இது வாசும் வேறு தான். அப்ப இருக்கும்னா will be, இருக்கும்னா will be நான் வச்சுங்க. எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் இருக்கும்னா will be. அது எது சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்ட் வந்தாலுங்க இருக்கும் will be நான் வரும். ஓகேங்களா? அது இப்ப வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளோட பாக்குறப்ப இன்னும் இப்ப வந்து ஏன் வந்து இருக்கிறது, இருந்தது, இருக்கும் சொன்னேன்னு உங்களுக்கு இப்ப நல்லா புரிய வரும் பாருங்க. இப்ப நான் இருக்கேன்னு சொன்னாலே அப்ப இருக்கிறது வருது வருதுல்ல. அவன் இருக்கான், அவன் இருக்கிறான், நீ இருக்கிறாய், அவர்கள் இருக்கிறார்கள். நீ டாக்டரா இருந்த, அவன் வந்து மாணவனா இருக்கிறான், இருக்கிற அவன் மாணவனா இருக்கிறான். இதே மாதிரி இருக்கிறது இருக்கிறது. அவன் கோபமா இருக்கான், அவன் மகிழ்ச்சியா இருக்கான், அவன் சந்தோஷமா இருக்கான், அவன் பசியா இருக்கான். இப்போ பாருங்க, எல்லாத்துக்கும் இருக்கிறது இருக்கிறதுன்னு வருதுல்ல. இப்ப இருக்கிறது இருக்கிறதுன்னா மூணே மூணு, இஸ், ஆம், ஆறு. இப்ப எதுக்கு is use பண்ண போறோம், எதுக்கு ஆம் யூஸ் பண்ண போறோம், எதுக்கு ஆறு யூஸ் பண்ண போறோம்னு பாத்துக்க போறீங்க. இப்ப பாருங்க, அவன் இருக்கிறான், he is. அவள் இருக்கிறாள், she is. அது இருக்கிறது, it is. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப வந்து அவன் என் ஃப்ரெண்டு, அவன் என்னுடைய நண்பனாக இருக்கிறான் எப்படி சொல்லுவீங்க? அப்ப அவன் இருக்கிறான்னா he is, he is my friend.
அவள் என்னுடைய லவரா இருக்கா அப்படி சொல்லுவீங்க. சி இஸ்னா இருக்கிறாள். She is my lover. அவள் என்னுடைய லவரா இருக்கிறாள். அவள் என்னுடைய மனைவியா இருக்கிறாள் எப்படி சொல்லுவீங்க? She is my wife. அவள் என்னுடைய சகோதரியா இருக்கிறாள். She is my sister. இது என்ன தேவையோ அது யூஸ் பண்றீங்க. நீ மகிழ்ச்சியா இருக்கிறாய். You are, you போட்டா ஆர் வந்துடும். You, they, விக்கு ஆர் வந்துடும். You are happy. அவர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க. They are happy. நாங்க டென்ஷனா இருக்கோம். We are tension. புரியுதுங்களா? We are tension. அவன் திறமசாலி. He is clever. அவன் கோபமா இருக்கான். He is angry. இப்படி தாங்க. அவன் நல்ல பையன், அவன் நல்லவனா இருக்கிறான், அவன் நல்லவனா இருக்கிறான், அவன் நல்லவனாக இருக்கிறான். He is good. அவன் கெட்டவனா இருக்கான். He is bad. அவன் வந்து கொஞ்சம் கொடூரமா இருக்கான். He is arrogant. இப்படி தாங்க. உங்களுக்கு இருக்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவன் ஸ்கூல்ல இருக்கான். He is at school. நீ ஸ்கூல்ல இருக்க. You are at school. உங்களுக்கு புரியுதுங்களா? இதே மாதிரி தான். நீ தஞ்சாவூர்ல இருக்க. You are in Thanjavur. அவன் தஞ்சாவூர்ல இருக்கான். He is in Thanjavur. Subject தகுந்த மாதிரி, சப்ஜெக்ட் எது, சப்ஜெக்ட் தகுந்த மாதிரி இஸ் போடணுமா, ஆம் போடணுமா, ஆர் போடணுமா, இப்படிதான் நீங்க முடிவு பண்ணிக்கணும். இப்ப உங்களுக்கு இதை வந்து சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் எப்படி உருவாகுதுன்னு பார்ப்போம். இப்ப அவன் இருக்கிறான்னா he is. அவன் இருக்கிறானா எப்படி கேட்பீங்க? அவன் இருக்கிறானா. அப்ப என்ன பண்ணணும்னா, இஸ்க்கு இந்த ஹி இஸ்னா அவன் இருக்கிறான், அந்த இஸ் தூக்கி முன்னாடி போடணும். Is he, அவன் இருக்கிறானா. உங்களுக்கு புரியுதுங்களா? அவள் இருக்கிறானா she is. அவள் இருக்கிறாளா is she. உங்களுக்கு புரியுதுங்களா? நீ இருக்கிறா you are. நீ இருக்கிறாயா are you. இப்படிதாங்க. இப்ப அவன் எப்படி இருக்கான் எப்படி சொல்லுவீங்க? அவன் எப்படி இருக்கிறான்? அப்ப ஹவ் போட்டுட்டு அந்த இஸ்கி சேர்த்து விட்டுருக்கான். How இஸ்கின்னா அவன் எப்படி இருக்கான். அவன் எங்க இருக்கான்? அப்ப வேருக்கு வந்து எங்க, எங்க இருக்கான்? அப்ப இஸ்கி சேர்த்து விட்டுருக்கேன். வேர் இஸ்கி. இப்ப புரியுதுங்களா? புரியுதுங்களா? அவன் ஏன் இருக்கிறான்? அப்ப என்ன பண்ணலாம்? ஒய்னா ஏன், அந்த இஸ்கி சேர்த்து விட்டுருங்க. சப்ஜெக்ட் அவனா அவளா அவர்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இஸ் போடணுமா, ஆம் போடணுமா, ஆறு போடணுமான்னு நீங்க முடிவு பண்ணிக்க வேண்டியதான். It is அது இருக்கிறது. This is இது இருக்கிறது. This is my friend. இது என்னுடைய நண்பனாக இருக்கிறான். இது என்னுடைய நண்பனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல.
இது என்னோட நண்பனா? இது is this, இது உன்னுடைய நண்பனா? Is this your friend? இப்படி கேட்பீங்களா? This is your friend. இது உன்னுடைய ஃப்ரெண்டா இருக்கிறார். இவருடைய ஃப்ரெண்டா? Is this your friend? அப்ப பிரதி போடணும். அது இருக்கிறதா? இட் இஸ்னா அது இருக்கிறது. இஸ் இட்னா அது இருக்கிறதா? என்ன அது இருக்கிறது? அப்ப what is it? என்ன அது இருக்கிறது? இருக்கிறது, அது இருக்கிறதுனா is it. என்ன இருக்கு அது இருக்கிறது? அப்ப what is it? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி தாங்க. அடுத்தது பாருங்க. இப்ப வந்து நீ இருக்கிறீங்கன்னா you are, தே ஆர்னு அவர்கள் இருக்கிறார்கள், we are நாங்கள் இருக்கிறோம். அதே மாதிரி இப்ப ஆறு பாக்குறோம், புரியுதுங்களா? ஆருக்கு என்ன வரும்னா you, we, தே, இதுக்கெல்லாம் ஆர் வந்துடும். You are my friend, you are my lover, you are my wife, you are my brother. நீ மகிழ்ச்சியா இருக்க, you are happy. நீ திறமைசாலியா இருக்க, you are clever. நீ கோவமா இருக்க, you are angry. ஏன் ஆர் போறன்னு புரியுதுங்களா? ஆர் you we தே வந்தா ஆர் யூஸ் பண்ணும். இருக்கிறது அப்ப அது வந்து சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்கணும். இருக்கிறதுனா மூணு நாவு வரும், இஸ், ஆமு, ஆர் நாவு வரணும். இங்க நம்ம you use பண்றோமா, they use பண்றோமா, we use பண்றோமா, he use பண்றோமா, she use பண்றோமா, இதை பொறுத்து இஸ், ஆமு, ஆறான்னு பார்த்துக்கணும். இப்படி தாங்க வார்த்தையெல்லாம் கோர்த்து விடுறது. இப்ப அவன் ஸ்கூல்ல இருக்கான், he is at school, he is at school. அவன் தஞ்சாவூர்ல இருக்கான், he is in Thanjavur. இந்த மேல வந்து இட்டு, அந்த சாரி இட்டுங்கிற சாரி அட்டு இன்னு இதெல்லாம் வந்து ஏற்கனவே பழைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்க. பழைய வீடியோஸ்லாம் இந்த சில ப்ரிப்போசிஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன் வீடியோஸ், அதையும் பாருங்க. இப்போ இவங்க புரியுதுங்களா? இதே மாதிரிதான் வார்த்தையை கோத்து விடணும். அப்புறம் வந்து இதே மாதிரி அப்புறம் பாருங்க, நீ இருக்கிறா, you are. இப்ப நீ இருக்கிறாயா எப்படி கேட்கலாம்? Are you. இப்ப you are நீ இருக்கிறாய், அது திருப்பி ஆறதுக்கு முன்னாடி போட்டுட்டு வரணும். Are you நீ இருக்கிறாயா? நீ நீங்கள்லாம் யூ தானே, are you. நீ எங்க இருக்க? அப்ப என்ன பண்ணுவீங்க? வேர்னா எங்கு, அந்த are you சேர்த்து விட்டுருங்க, வேர் are you. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க. நீ எப்படி இருக்க? ஹவுனா எப்படி, அந்த are you சேர்த்து விட்டுருங்க. How are you இங்கே வரணும் டைப்பு. புரியுதுங்களா? நீ எப்படி இருக்க? How are you. இப்ப புரியுதுங்களா? இப்ப வந்து இஸ், ஆமு, ஆறு, இது எது வாசு வேற எதுவா இருந்தாலும் முடி குஸ்டின்ல முடி வந்துடும். குஸ்டின்ல வந்து முடி வந்துடும். பீஃபா வெறுப்பு முடி வந்துடும். உங்களுக்கு புரியுதுங்களா? பீஃபா வெறுப்புனா வரணும் இல்லை, இது இஸ், ஆமு, ஆறு தான் இருக்குதுன்னா அது மூணே மூணு தான், இஸ், ஆமு, ஆறு. அடுத்து ஏன் நீ இருக்கிறாய்? ஒய்னா ஏன், ஒய் are you, அவ்வளவுதான்.
உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி தாங்க மாத்தணும். உங்களுக்கு இருக்கிறதுனா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இருந்தது பார்ப்போம். இருந்ததுக்கு வந்து வாசு வேறு, வாசு வேறுனா இருந்தது. இப்ப he she it வந்தா வாசு, you they விக்கு வந்தா வேறு. இருந்ததுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் இருந்ததுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். வாசு வேறு. இப்ப வந்து அவன் இருந்தான் he was, அவன் இருந்தான் he was, அவள் இருந்தால் she was, அது இருந்தது it was. நீ இருந்தாய், நீ அல்லது நீங்கள் எல்லாம் ஒண்ணுதான், யூ தான், you were. அவர்கள் இருந்தார்கள் they were, நாங்கள் இருந்தோம் we were. அப்ப இருந்தது இருந்தது சம்பந்தமா உள்ளது எல்லாத்துக்குமே வாசும் வேறு தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, he was my friend, he was my, அவன் என் ஃப்ரெண்டா இருந்தான், வாஸ் பண்ணணும். நீ என் ஃப்ரெண்டா இருந்த, you were my friend. இப்ப ஏன் வேறு போடணும் புரியுதா? யூ வந்தா வேறு போடணும். வாசும் வேறு தான் இருந்ததுக்கு. நீ என் ஃப்ரெண்டா இருந்த, இப்ப யூ, நீ என் ஃப்ரெண்டா இருந்த, இப்ப யூக்கு வேறு, you were my friend. அவன் என் ஃப்ரெண்டா இருந்தான், he was my friend. உங்களுக்கு புரியுதுங்களா? She was my friend, அவளே என் ஃப்ரெண்டா இருந்தா. She was my lover, ஐ லவரா இருந்தா, அவ என் லவரா, என்னுடைய லவரா இருந்தா. இதே மாதிரிதான் அவர் அவன் அவங்க என்னோட டீச்சரா இருந்தாங்க, என்னோட டீச்சரா இருந்தாங்க. எப்படி சொல்றா, அவர்கள் they were my teacher, they were my teacher. அவர்கள்னா ஒரு மரியாதைக்காக தே சொல்றோம்ல, they were my teacher. உங்களுக்கு புரியுதுங்களா? நீ என்னோட டீச்சரா இருந்த, you were my teacher. நீங்க என்னோட டீச்சரா இருந்தது, you were my teacher. இதே மாதிரி தாங்க. அவரு தஞ்சாவூர்ல இருந்தாரு, you were at Thanjavur, you were Thanjavur. நீ தஞ்சாவூர்ல இருந்த, he was in Thanjavur. இன்னும் வரணும், தஞ்சாவூருக்குலாம் இன்னும் வரணும், சின்ன சின்ன இடத்துல அட்டு வரணும். He was at school, அவன் ஸ்கூல்ல இருந்தான். பெரிய இடத்துக்கு இன்னும் யூஸ் பண்ணுங்க, சின்ன சின்ன இடத்துக்குலாம் அட் யூஸ் பண்ணுங்க. ஒரு பொதுவான இடத்துக்கு தஞ்சாவூர் அப்படிங்கிறது பெரிய பார்த்தா அதுக்கு இன்னு இன்னு அட்டு இல்லுன்னு நான் வச்சுங்க. சரிங்களா? இதே மாதிரி தாங்க. அவன் கோவமா இருந்தான், he was angry. நீ கோவமா இருந்த, you were angry. இதே மாதிரிதான் புரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, அவன் இருந்தான், he was. அவன் இருந்தானா, அப்ப எப்படி போடணும், எப்படி கேள்வியா மாத்தலாம்? அந்த வாசை போட்டு முன்னாடி போட்டு ஹீ போடணும், வாஸ் he. அவன் எப்படி இருந்தான், எப்படி போட்டுப்பீங்க? அவனா எப்படி இருந்தான், அந்த வாஸ்கியை சேர்த்து விட்டுருங்க, வாஸ்கி. சரிங்களா? இப்ப வந்து அவன் எங்க இருந்தான், வேறு வேறுனா எங்கு, அந்த வாஸ்கியை சேர்த்து விட்டுருங்க. வேறுனா எங்கு, அந்த வாசு ஹீயும் சேர்த்து விட்டுறணும்.
Where was he? அவன் எங்க இருந்தான்? உங்களுக்கு புரியுதுங்களா? Where was he? எங்க இருந்தான்? அவன் எப்படி இருந்தான்? How was he? அவன் ஏன் இருந்தான்? ஏன்னா ஒய். அப்ப அந்த வாஸ் ஹியே சேர்த்து விட்டுருங்க. அவன் வான் இருந்தான். சப்ஜெக்ட் ஹீயா இருந்தா ஷி, ஹீயா இருந்தா அவனா இருந்தா ஹீ, அவளா இருந்தா she. Subject வந்த மாதிரி உங்களுக்கு முடிவு பண்ணிக்கணும். இருந்ததா இருந்தா வாசு வேறு வரும்போது, இருக்குதா இருந்தா இஸ் ஆமு ஆறு வரும்போது, இது மூணு தான் வரும்போது. இதே மாதிரி அது இருந்தது it was, அது இருந்ததா வாஸ் it. என்ன அது இருந்தது? What was it. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த பாருங்க, திருப்பியும் சொல்றேன் பாருங்க. நீ சொன்னதே திருப்பி சொல்றேன் பாருங்க. நீ என் ஃப்ரெண்டா இருந்த, you were my friend, you were my lover, you were my wife. என்னோட மனைவியா இருந்த, நீ வந்து என்னோட மனைவியா இருந்த. ஸோ இதே மாதிரி நீ என்னோட சகோதரனா இருந்த, you were my brother. நீ மகிழ்ச்சியா இருந்த, you were happy. ஏன் வந்து வேர் யூஸ் பண்றோம்? யூ வந்தா you we தே எது வந்தாலும் வேர் யூஸ் பண்ணணும். இருந்ததுக்கு வேர் யூஸ் பண்ணணும். இப்ப வந்து அவன் மகிழ்ச்சியா இருந்தான், he was happy. அவள் மகிழ்ச்சியா இருந்தா, she was happy. அது மகிழ்ச்சியா இருந்தது, it was happy. அவன் நல்லா இருந்தான், he was good. அவன் நல்லா இருந்தா, she was bad. இதே மாதிரி தாங்க, இதே மாதிரி தான் எல்லாமே இருந்து இதெல்லாம் புரியுதுங்களா? இதே ஏற்கனவே வந்து இதே மாதிரி பார்த்துக்க வேண்டியதுதான். இதுக்கு தகுந்த மாதிரி நீ இருந்தியானா you were you, நீ இருந்தியா, யூ வேர்னா இருந்த, அப்ப யூ வேர்னா இருந்து சொல்லணும். அப்ப நீ இருந்தியா, அப்ப வேர் யூ, நீ இருந்தியா வேர் யூ போடணும். உங்களுக்கு புரியுதுங்களா? கொஸ்டினை பார்த்தா வேர் மொழி வந்துடும். யூ வேர்னா நீ இருந்த, நீ எப்படி இருந்த போட்டு ஹவு போட்டு how were you சேர்த்து விட்டுருங்க. How were you, அவதான் எப்படி இருந்த, நீ எங்க இருந்த, வேர் வேர் யூ, இருந்த இருந்த இருந்த, அந்த இருந்த நான் வச்சுங்க. வேர் வேர் யூ எங்க இருந்த, நீ ஏன் இருந்த, ஒய் வேர் யூ. புரிஞ்சுச்சுங்களா? இப்படி தாங்க. அடுத்து பாருங்க, இப்போ வந்து இப்ப எதிர்காலம் பார்க்க போறோம், வருகின்ற காலம் ஃபியூச்சர் டென்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? எதிர்காலம்னா இப்ப இருப்ப, அப்ப இருப்ப, இருப்பேன்னா என்ன வரணும்? Will be நான் வரணும். இருப்பேன்னா என்ன வரணும்? Will be நான் வரணும். எதுக்கு சப்ஜெக்ட் எது வந்தாலுங்க, he, she, it, you, we, they இது வந்தாலும் will be நான் வரணும். இருப்ப, சரிங்களா? இன்னொரு எல்லு வரும், வில்லுக்கு ரெண்டு எல்லு வரும்ல, டைம் விட்ட மருங்க அடுத்து will Bina இருப்ப.
இருப்பேனாலே என்ன வரணும்? Will be. நான் இருப்பேன், I will be. நான் அங்க இருப்பேன் எப்படி சொல்லுவீங்க? I will be there. நான் அங்க இருப்பேன். நான் இங்க இருப்பேன், I will be here. நான் இங்க இருப்பேன், I will be here. இருப்பேன். நீ அங்க இருப்ப, you will be there. அவள் அங்க இருப்பா, she will be there. அவன் அங்க இருப்பான், he will be there. உங்களுக்கு புரியுதுங்களா? தேர்னா அங்கு, ஹியர்னா இங்கு. இப்படி தாங்க யூஸ் பண்ணணும். நீ என்னோட லவரா இருப்ப, you will be my lover. நீ என்னுடைய ஒய்ஃபா இருப்ப, you will be my wife. இப்படிதான் ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்குறது, ஓகேங்களா? நீ மகிழ்ச்சியா இருப்ப, you will be happy. நீ டென்ஷனா இருப்ப, you will be tension. நீ திறமசாலியா இருப்ப, you will be clever. நீ கோவமா இருப்ப, you will be angry. அவன் கோவமா இருப்பான், he will be angry. அவர்கள் கோவமா இருப்பாங்க, they will be angry. இப்படிதாங்க. அவர்கள் நல்லவா இருப்பார், அவர்கள் நல்லவராக இருப்பார்கள், they will be good. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க, இப்படிதான் நம்ம இதை மாத்திக்கணும். இப்ப வந்து you will Bina நீ இருப்ப, you will Bina நீ இருப்ப, நீ இருப்பியா? அப்ப will you be, will you be. உங்களுக்கு புரியுதுங்களா? அதை இப்படி போடணும். Will you be, you will be a கேள்வியா மாத்துறப்ப will you be மாத்திரணும். அது வில்லு முன்னாடி வந்துடும், யூக்கு பக்கத்துல பி வந்துருது. நீ எப்படி இருப்ப? அப்ப how will you be. புரியுதுங்களா? நீ எங்க இருப்ப? எங்கன்னா where, where will you be. உங்களுக்கு புரியுதுங்களா? நீ ஏன் இருப்ப? ஒய்னா ஏன், ஒய் will you be. இப்படி தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதே மாதிரி நம்ம ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்களே கேள்வியை சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்க வந்து இருக்கிறது, இருந்தது, இருக்கும், இதை புரிஞ்சுங்க. இப்போ புரிஞ்சுக்கலாம். நீங்க வந்து இதை மாதிரி சென்டென்ஸ் உருவாக்கி பார்த்துட்டு கிராமர் கரெக்ஷன் அடிச்சு பாருங்க. இந்த வாட்ஸ்அப்லயே வந்து இந்த ஏஐ இருக்கும், அந்த ஆப்ஷன் பயன்படுத்தி இது தப்பா ரைட்டானு கிராமர் அடிச்சு நெட்லயே அடிச்சு பாருங்க. ஒரு சென்டென்ஸ் உருவாக்கி நீங்களே உருவாக்கி அடிச்சு பாருங்க, ரைட்டா தப்பான்னு. இந்த ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுங்க, நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நல்லா தான் எனக்கு வந்து ஒரு நல்லா சொல்லியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பொறுமையா சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் உருவாகிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்களுக்கு சொல்லி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களையும் வீடியோ பார்க்க வச்சு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஊக்கங்கிறதுனா பெரிய மருந்து. எந்த விஷயத்துக்குமே ஊக்கம் வேணும்லங்க. நம்ம வந்து நம்ம ஊக்கம் பண்ணுவோம், மற்றவங்க என்கரேஜ் பண்ணணும். நான் வந்து உங்களுக்கு நல்லா நல்லா கொஞ்சம் எவ்வளவு பெட்டரா சொல்லி தரமோ சொல்லி கொடுத்து உங்களை என்கரேஜ் பண்றேன். எனக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. நம்ம ஓகே, மறக்காம அடுத்த வீடியோக்கு அடுத்த நெக்ஸ்ட்டும் பாருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.